ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆகஸ்ட் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க கங்கா, சாரதா எல்லாருமே யமுனாவை வந்து காணோம். காவேரியோட ஹேண்ட்பேக்கை பார்த்துட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க கங்கா. அப்போ வந்து காவேரி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அவர் கூட ஃபார்ம் ஹவுஸ் வந்திருக்கோம் அப்படின்றாங்க. சரி அப்போ நீ யமுனாட்ட கூட நான் பேசுகிறேன் அப்படின்னு கங்கா கேட்க, இல்லை அவள் சாப்பிட்டு தூங்கிட்டா அப்படின்றாங்க. என்ன நீ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, நான் வந்து அவட்ட பேசணும் அப்படின்னதும் சாரதா வந்து கேட்குறாங்க, ஃபோனை என்கிட்ட கூட அப்படின்னதும் பாரு அம்மா கேட்குறாங்க, அம்மாட்டே பேசு அப்படின்றாங்க கங்கா. உடனே காவேரி வந்து அழுகை அப்படியே அடக்கிட்டு பேசுகிறாங்க. ஏ என்னடி பண்ணி வச்சுட்டு போயிருக்கீங்க, வீட்டை கூட வந்து பூட்டாமல் திறந்து வச்சுட்டு போயிருக்கீங்க அப்படின்னதும், இல்லைம்மா இவர் வந்து அவசரமாக கூப்பிட்டாரு, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோம், நான் வீடு பூட்டிட்டு வந்தேன்னு தான் நினச்சேன், பூட்டலையா, மறந்துட்டோமா அப்படின்ற மாதிரி எதையோ சொல்லி சமாளிக்கிறாங்க. கங்கா கேள்வி கேட்கறதுக்கும் அது எப்படி நீ கூப்பிட்டா யமுனா எப்படி வந்திருப்பா, உன் மேலே கோவமாலாம் இருந்தா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் வந்து கூப்பிடல, அவர் தான் கூப்பிட்டாரு, அவர் கூப்பிட்டதுனால அவளால் மறுக்க முடியல, விஜய் கூப்பிட்டதும் வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு எதையோ சொல்லி சமாளிச்சுட்டு ஃபோனை வைக்கிறாங்க. வச்சுட்டு ஓன்னு அழறாங்க காவேரி. அப்புறம் நிவின் வந்து சமாதானப்படுத்துறாங்க, அழாத காவேரி அழாத அப்படின்லாம் சொல்றாங்க. நாளைக்கு காலையில வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோனை வந்து வச்சிருக்காங்க. ஆனால் நாளைக்கு காலையில வந்து யமுனாக்கு எதுவும் ஆகாம இருக்கணும், அப்படி ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் எல்லார்ட்டையும் என்ன பதில் சொல்லுவேன், அம்மாட்ட வந்து நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி காவேரி வந்து அழறாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க. யாருக்கு காவேரி கால் பண்ணுற, ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னதும், இல்லை இந்த நேரத்தில் விஜய் வந்து என் கூட இருந்தால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த காவேரி சொன்னதுமே நிவின் வந்து உடஞ்சி போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து காவேரிக்கு வந்து டீ எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு காவேரி, எல்லாமே சரியாயிடும், வந்து இது எல்லாத்துக்கும் நான் தான் வந்து காரணம், நான் வந்து அவளுக்கு ஹோப் கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை நான் தான் காரணம், நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் ஒதுங்கி தான் இருந்தீங்க, ஆனால் அவள் வந்து உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சதும் சரி அவள் எக்ஸாம் எல்லாம் நல்லா எழுதிட்டோன்னு சொல்லிட்டு நான் தான் வந்து உங்களை வந்து அவட்ட பேச சொல்லி சொன்னேன், அவள் இந்தளவு வந்து நம்பிக்கை வளர்த்துப்பான்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் வந்து பேச சொல்லியிருக்கே மாட்டேன், நான் வந்து சத்தியம் வேற பண்ணி கொடுத்தேன், அதனால தான் அவன் இந்த மாதிரிலாம் வந்து நினச்சிட்டா, தப்பு எல்லாமே என்னோட தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அவங்க ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இல்லை அவள் வந்து இந்தளவு நம்பிக்கை வளர்த்துட்டதுக்கு நான் தான் காரணம்னு இவரு ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காரு நிவின். அதுக்கப்புறம் டாக்டர் வராங்க. டாக்டர் வந்துட்டு இந்த மாதிரி இப்போ அவங்களுக்கு இன்னும் கான்ஷியஸ் வரல, ஆனால் ஆபத்தான கட்டத்தை வந்து தாண்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, நீங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து யமுனா இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க. அப்பயே வந்து காவேரி வந்து அழறாங்க, யமுனா பாரு, யமுனா என்னை பாரு, ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு அழும்போது அப்புறம் சிஸ்டர் வந்து திட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு இன்னும் கான்ஷியஸ் வரலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து கான்ஷியஸ் வருது. விடிகிற வரைக்குமே விஜய்க்கு வந்து கால் பண்ணிட்டே இருக்காங்க காவேரி, விஜய் வந்து ஃபோன் எடுத்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலி பண்ணிட்டு அவர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. மொபைல் வந்து அடிச்சுட்டே இருக்கு. ஆனால் விஜய் வந்து எடுக்கிறதே இல்லை. இப்போ யமுனாக்கு வந்து கான்ஷியஸ் வந்து வந்துடுச்சு. ஏண்டி ஏண்டி என் முகத்தை கூட பார்க்க மாட்டேன்ற, ஏண்டி இந்த மாதிரிலாம் பண்ணுற, உன்னை யாரடி இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்க சொன்னா அப்படின்னதும், இப்போ கூட நான் கண்ணை திறந்து பார்த்ததும் நீங்கள் ரெண்டு பேரும் தானே ஒன்றா நிற்கிறீங்க, என்னை வேற என்னக்கா பண்ண சொல்கிற, எனக்காக இல்லைனாலும் நீ வந்து விஜய் மாமாக்காகவாது நீ வந்து உண்மையாக இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே காவேரி வந்து ஏண்டி இப்படி என்னோட கேரக்டரை வந்து அசிங்கப்படுத்துகிற, உன்னை கொஞ்சமாவது நான் என்னை பற்றி வந்து புரிஞ்சுட்டு இருக்கியா, நீ வந்து என்னை பற்றி புரிஞ்சிட்டு இருந்தா இந்த மாதிரிலாம் நீ முதல்ல பேசுவியா, மேலே மேலே என்னை ஏண்டி இந்த மாதிரி காயப்படுத்திட்டு இருக்க, இப்போ உனக்கு என்ன தெரியணும், என் மனசில் என்ன இருக்குன்னு தானே தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து இப்போ கூட நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தானே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நிவின் வந்து வெளியில் போயிடுறாரு. சரி அக்காவும் தங்கச்சியும் பேசட்டும் அப்படின்ட்டு அவர் கதவு கிட்ட தான் நிற்கிறாரு. அப்போ காவேரி வந்து சொல்கிறாங்க, இதோ பாரு, என் மனசில் நிவின் வந்து 1% கூட இல்லை, அது வந்து முடிஞ்சு போன கதை, அது என்னோட லைஃப்ல இருந்து நான் தூக்கி போட்ட ஒரு விஷயம், புரியுதா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ நிஜமாவாக்கா சொல்கிற, இப்போ கூட என்னை வந்து இதால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் பாரு, நீ நம்புனா நம்பு, நம்பலன்னா போ, அவ்வளோதானடி உங்கள் அக்காவை பற்றி நீ புரிஞ்சிட்ருக்க, நான் எப்படி முடிஞ்சு போன வாழ்க்கையை வந்து மறுபடியும் வந்து யோசிச்சு பார்ப்பேன்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து யமுனாட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து யமுனா வந்து சொல்கிறாங்க, அக்கா விஜய் மாமாக்காக நீ வந்து விஜய் மாமா விட்டு எப்பயும் போகவே கூடாதுக்கா அப்படின்னு சொல்லும் போது இவங்க மனசுலேயே நினச்சிக்கிறாங்க, என் மனசு முழுக்க அவர் தாண்டி இருக்காரு, ஆனால் இவ்வளோ பெரிய குழப்பம் நடந்திருக்கிறதுக்கு காரணமே உங்கள் விஜய் மாமா தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க காவேரி. இதை வெளியில் நின்று கேட்டுட்டு இருக்கிற நிவின் தாங்க ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு சிவனேன்னு அவர் வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாரு காவேரி கல்யாணத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் வந்து யமுனாக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு யதார்த்தமாக ஹெல்ப் பண்ண போக யமுனா வந்து அதை வேற மாதிரி புரிஞ்சிக்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் வேற வந்து காவேரிக்கும் எனக்கும் வந்து அக்ரிமெண்ட் மேரேஜ் தான் நடந்திருக்கு, அதனால காவேரி வந்து கண்டிப்பாக திரும்ப உங்ககிட்ட தான் வருவான்ட்டு ஹோப் கொடுத்துட்டாங்க. சரி திரும்பி வரும்போது காவேரிக்கு நம்ம வாழ்க்கை கொடுக்கணும்னு இவர் வந்து பார்த்துட்டு இருந்தா இப்போ எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நிவினை தான் ஒரு வழி ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து நிவினுக்கு வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அதே சமயம் என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் இருக்குது. உண்மையிலேயே அவரோட நிலைமை தான் ரொம்ப பாவம். ஸோ இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்றதை ப்ரமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.